பெரம்பலூரில் திமுக வேட்பாளர் கே என் அருண் நேருவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட நாஞ்சில் சம்பத், மகளிர் உரிமை தொகைக்காக தன்னை விவாகரத்து செய்தாலும் ஆச்சரியப்படக்கூடாது என்று தன் மனைவி கூறியதாக நகைச்சுவையாக தெரிவித்ததை மைக் கச்சேரி பகுதியில் பார்க்கலாம்.
ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்கிற பெயரால் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு இன்றைக்கு இந்த அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. என்னுடைய மனைவி ரொம்ப வருத்தப்படுகிறாள். உனக்கு மனைவியாக வாய்த்த காரணத்தால் அந்த உரிமை தொகை எனக்கு வரவில்லை. அந்த உரிமை தொகை வாங்குவதற்காகவே உன்னை டைவர்ஸ் செய்தாலும் ஆச்சரியப்படக்கூடாது என்றாள். நான் கேட்கிறேன், ஒரு ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் இன்றைக்கு உரிமை தொகை பெற்றுக் கொள்கிறார்கள். அண்ணாமலை என்று ஒரு தலைவர் வந்தார். அவர் வந்ததற்கு பிறகு அவர் செய்கிற அழிச்சாட்டியமும் பிரச்சாரத்திற்கும் ஒரு அளவே கிடையாமல் பேசுகிறார். ஒரு ஊருக்கு போகிறார், ஒருவன் ஒரு ஆட்டுக்குட்டியை பரிசாக கொடுக்கிறார். அந்த ஆட்டு ஆட்டுக்குட்டியை வாங்கி கொண்டு அதற்கு சிவகாமி என்று பேர் சூட்டுகிறார். ஆட்டுக்குட்டியை கொடுத்தவன் சொல்லுகிறான், இது கிடாய்க்குட்டி என்று. அதற்கு அண்ணாமலை சொல்லுகிறார், இது மூன்று மாதத்தில் குட்டி போடும் என்று. ஆட்டுக்கு கிடாவுக்கும் வித்தியாசம் தெரியாத பயிர்களெல்லாம் இந்த நாட்டில் இன்னைக்கு அரசியல் செய்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.